நாம் சின்ன சின்ன கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு நான் ஒரு நிலைமைக்கு வந்தேன், அதனால தான் நான் இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படிங்கிற கதைகள்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நாம் புக்கில் கூட ஒரு ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து ஒரு பெரிய இடத்த போய் ரீச் பண்ணலாம் அப்படிங்கிற கதைகளை கூட நம்ம கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் இங்கே அந்த கதைகளெல்லாம் உண்மையாக ஆக்கி வாழ்ந்து காட்டியவர். வெறும் ஐநூறு ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ரெண்டு புள்ளி ஒம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அவர் இறக்குறப்ப அவர்கிட்ட இருந்த சொத்து மதிப்பு. ஒரு சாதாரண மனுஷன் எப்படி இந்த அளவுக்கு ரீச் பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய இந்த எழுமின் விழுமின் நிகழ்ச்சியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது. இதில் இவங்க எப்படி ஒரு தொழிலை ஆரம்பித்தாங்க, அதில் இவங்க பட்ட கஷ்டங்கள் என்ன, அதை எப்படி சக்ஸஸுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி டீப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் jayankondasozhan vijay. குஜராத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் தான் திருபாய் அம்பானி. அவர் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரராக எப்படி ஆனார்? அவருடைய மகன்களான முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி இப்போ கரண்ட்டில் அவங்க தான் நம்பர் ஒன். இது அவங்க அப்பா போட்ட விதை.
ஆனா விதை நான் போட்டது.
அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனால் அதுக்கப்புறம் குடும்பத்தோட வறுமை தாங்க முடியாமல், படிப்பை சரியாக தொடர முடியாமல் ஏமனில் ஒரு சின்ன கூலி வேலையில் போய் சேர்றார். அவங்க அப்பா ஆரம்பத்தில் ஒரு சின்ன வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார், நெய் வியாபாரம். நெய் வியாபாரம் அவங்க அப்பா கூட சேர்ந்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அம்பானி அப்பா கூட வியாபாரம் பண்ணுவாங்க, நெய்யை பதுக்கி வச்சுக்கிட்டு சீசன் டைமில் நெய்க்கு ஆஃபர் மாதிரி கொடுத்து அந்த நெய்யை விற்றுட்டு காசு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அம்பானுடைய அப்பாவுக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. நேர்மையாக தான் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணதுனால வியாபாரம் லாஸ் ஆச்சு. வியாபாரம் லாஸ் ஆனதுனால அம்பானுடைய அப்பா வந்து ஆசிரியர் வேலைக்கு போயிடுறாரு. குடும்பத்தோட வறுமை தாங்க முடியாததுனால அம்பானி என்ன பண்ணுறாருன்னா ஏமனில் கூலி வேலைக்கு போய் சேர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அங்கே போயிட்டு எண்ணெய் கிணத்துல கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் அங்கே திடீர்னு ஒரு சந்தேகம், எதுக்கு ஏமன் அந்த கவர்மெண்ட்டுக்கே என்னடா நம்ம அடிக்கிற காயினெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, நம்ம காயின் அடித்து மக்கள்கிட்ட வந்து விநியோகம் பண்ணுறோம், மக்கள் அதை செலவு பண்ணுறாங்க, திருப்பி கவர்மெண்ட்டுக்கு வரணுமே, ஆனால் நம்ம அடித்து அச்சடித்து கொடுக்குற நம்மளுடைய நாணயங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டே போதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். அப்போ தான் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக இந்த ஆஃபீஸர்ஸ்லாம் போட்டு கண்டுபிடிக்கிறப்போ அதில் அம்பானிங்கிற பேர் வருது. என்னது அம்பானியா, அவனை கொஞ்சம் பிடிச்சிட்டு வா என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்து கேட்குறப்போ அப்புறம் தான் விசாரணையில் தெரிய வருது, ஏமன் நாட்டோடைய ஒரு ரூபா காயின், அதாவது இப்போ அமெரிக்க டாலர்னால் ஒரு ரூபானா நமக்கு ஒரு அமௌண்ட் இருக்கும்ல, எண்பது ரூபா தொண்ணூறுவான்னு. அதே மாதிரி ஏமனுடைய காயின் ஒரு ரூபான்னா இங்கே ஒரு மதிப்பு இருக்கும் இந்தியாவில். ஆனால் அவர் என்ன பார்த்தாருன்னா, ஏமன் காயின் செய்யறதுக்கு வந்து பயன்படுத்துகிற அந்த வெள்ளி சம் ஒரு உலோகம் இருக்கும்ல, அதை வந்து உருக்கி சேல் பண்ணோம்னா நம்ம நாட்டில் அந்த காயின் மதிப்பை விட அதிகமாக சேல் ஆகும். அதனால் அப்படி பண்ணலான்னு ஐடியா பண்ணி இருக்கிற சம்பாதிக்கிற பணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சில்லறையாக மாற்றுறது. இப்போ ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாருன்னா அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்து சில்லறையாக மாற்றுறது. அந்த சில்லறையை அப்படியே இந்தியாவுக்கு அனுப்புறது. இந்தியாவில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை உருக்கி அதை ஒரு உலோகமாக போய் விற்கிறது. நம்ம காசை விட அதே காசு லாபம் வர்றதுனால அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை கண்டுபிடிச்ச ஏமன் நாட்டு கவர்மெண்ட்டு, இது பண்ணது தப்பு, அதனால் நீ வந்து உனக்கு வார்னிங் கொடுக்குறேன், இதுவுமே பண்ணாதன்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நிறைய இந்தியாவுக்கு வர்றாரு, மேரேஜ் பண்ணுறாரு, மறுபடியும் ஏமனில் போய் வேலை செய்கிறாரு. இதெல்லாம் சகஜமாக இருக்கிறது தான். அவர் எப்படி பிஸ்னஸ் மேக்னட்டாக மாறினார், அதுதான் ரொம்ப முக்கியம். அது என்னென்னா, இங்கேருந்து நேராக போனவர் சின்ன சின்ன நம்ம ஊரில் இருக்கிற மசாலா, இந்த சீனி, சர்க்கரை அதெல்லாம் வந்து அந்த நாட்டில் விற்றோம்னா ஓரளவு நல்லா வியாபாரம் கிடைக்கும். ஏன்னா இந்த ஊரில் கொஞ்சம் காசு கம்மி, அந்த ஊரில் அதெல்லாம் காசு அதிகம். அதனால் இங்கேருந்து அங்கே கொண்டு போய் வச்சு தொழில் வியாபாரம் பண்ணோம்னா நல்ல லாபம் வரும்னு சொல்லிட்டு அதை பண்ணுறாரு. ஆனால் அதை ஏற்றிட்டு வர கப்பல் அவர் துரதிருஷ்டவசமாக அது எல்லாருக்கும் நடக்கிறது தானே, அந்த கப்பலில் கொண்டு வரது வந்து ஆக்சிடென்ட் ஆகி அது எல்லாமே மூழ்கிடுது. அதனால் பெரிய கடன் ஆயிடுறாரு. அந்த கடனை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவர் நண்பர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த கடனை அடைச்சி சரி பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா பல தடைகள் வரும். ஆனால் அந்த தடைகளையும் கடந்து நம்ம அந்த வியாபாரத்தை செஞ்சு முடிக்கணும். அந்த வியாபாரமோ இல்லை எந்த வியாபாரமோ, ஆனால் வியாபாரம் பண்ணணுங்கிறது ஒரு விதமான போதை. அதை வந்து லேஸில் விட மாட்டாங்களே. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் ஜவுளி வியாபாரம்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட கம்பெனிலேருந்து ஜவுளி பொருள்லாம் வாங்கி இதை சேல் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லோரும் பண்ணுறது தான். ஒரு கட்டத்துக்கு மேலே அதோடைய பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் அந்த ஜவுளியை வாங்க மறுக்குது. இவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, அந்த பொருளையும் வாங்க மறுக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தவர், இதுக்கு மேலே ஏன் உங்ககிட்ட நான் வாங்கணும், நானே உருவாக்குறேன் ஒரு பெரிய ஜவுளி நிறுவனத்தையே அப்படின்னு சொல்லிட்டு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கிறார். அந்த உற்பத்தி தொழிற்சாலையில் ஆரம்பித்து தனக்கு தேவையான துணியையும் தனக்கு தேவையான எல்லாத்தையும் அவரே உருவாக்க ஆரம்பிக்கிறார். அதில் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் விமல் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேமில் அந்த எல்லா துணியும் வெளியில் வர ஆரம்பிக்குது. செம சேல்ஸ் ஆகுது. அதோட மிகப்பெரிய டாப் ரேஞ்சுக்கு போகிறார். அதாவது இந்த ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்ப்பரேஷன் அப்படிங்கிற பேரில் அந்த பொருள் எல்லாம் வெளில வருது. ஆரம்பத்தில் இந்த ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்ப்பரேஷனுங்கிற கம்பெனி வந்து பாம்பேயில் ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூமில் ஒரு சின்ன டேபிள் சேர் போட்டு ஆரம்பிச்சதாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நாளடைவில் அந்த நிறுவனத்தை மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக மாற்றுறார்.
அதுக்கப்புறம் அவர் வந்து நெருங்கின அவர் ப பணக்காரங்க ஆனதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதிகள் அந்த மாதிரி சில பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து அதை மாரி டைப்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு நிலைமைக்கு வராரு. அப்படி வந்துட்டு இருக்க சமயத்தில் டக்குன்னு அவருக்கு பக்கவாதம் வந்துடுது. பக்கவாதம் வந்ததுனால அவரால் அந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ண முடியல. அந்த சமயத்தில் தான் தனக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க, முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி, அவங்கள்ட்ட அந்த பிஸ்னஸை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு இவர் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் எல்லாரும் அவ்வளோதான், அம்பானி முடிச்சிட்டான், இனிமேல் அம்பானி வரவே மாட்டான், லைஃபே முடிஞ்சு போச்சு, இனிமேல் நாம தான்டா பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் ஒரு சில மாதங்கள்லேயே Ambani come back to business, அந்த ஒரு லைன் அது வந்து பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரு ஆகுது. பார்த்து எல்லாருமே பயம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த அந்த இந்திரா காந்தி கவர்மெண்ட்டு, அப்புறம் பிரணாப் முகர்ஜி சம்திங் எல்லாருமே சேர்ந்து அந்த அவருக்கு வந்து மறுபடியும் அவர் உள்ளே வந்த சமயத்தில் யாருமே இல்லை. உள்ளே வந்த சமயத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்கிறது ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி வந்து அவ்வளோ யாரையும் டச்லேயே வச்சுக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் இவர் வந்து அவர் கான்டாக்ட் பண்ணி தன்னோட நிறுவனத்தை பெருசாக்கணுங்கிற ஒரு ஒரு விதமான வந்து டைப் வைக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ தான் இவருக்கு ஒரு ஐடியா வருது. The business mind. Business mind எப்படின்னா, இந்த இப்போ ராஜீவ்காந்தி, இப்போ எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, எனக்கு என்கிட்ட நீங்கள் பேசணும், அப்போ என் மூலியமாக எப்படி வருவீங்க, எனக்கு யார் கூட டை ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களோ அவங்க மூலியம் கான்டாக்ட் பண்ணி வருவீங்க. அந்த மாதிரி தான் இவர் அமிதாப் பச்சன் பிடிக்கிறது. ஏன்னா அமிதாப் பச்சனும் ராஜீவ்காந்தியும் ஃப்ரெண்டு. அதனால் அம் ராஜீவ்காந்தி மூலயமா அமிதாப் பச்சன் மூலயமா ராஜீவ்காந்தியை கான்டாக்ட் பண்ணுறாரு. கான்டாக்ட் பண்ணி நேரடியாக ஒரு நாள் சந்திப்பு ஏற்படுது. அப்போது அன்னையிலேருந்து ராஜீவ்காந்தியும் அம்பானியும் ஃப்ரெண்டாகிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்தியாவுடைய பெட்ரோல் நிறுவனம் அந்த ரிலையன்ஸ், இந்த நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு, அது வந்து அம்பானியை தான். அந்த ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கை உருவாக்கலாம், அது கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வேணும்ல, அதை பேசி அந்த கவர்மெண்ட் சப்போர்ட் வாங்குறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, இந்த ரிலையன்ஸ் பெட்ரோல் நிறுவனம் வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை கவர்மெண்ட்டுக்கே நாங்கள் பெட்ரோல் தரோம் அப்படிங்கிற மாதிரி, கம்மி விலையில் பெட்ரோல் தரோம் அப்படிங்கிற மாதிரி பேசி உள்ளே வராரு. அவன் காலப்போக்கில் வந்து அவர் நம்பர் ஒன்லேருந்து இறங்கவே இல்லை. அப்புறம் ups and downs ups and downs இருக்கிறது தான். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர் வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இப்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானி தான் இந்தியாவில் நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனு. அப்புறம் அனில் அம்பானி. அனில் அம்பானி ஒரு சில காரணங்களால் சரியாக பிஸ்னஸ்க்கு வந்து பண்ண முடியாத சூழ்நிலையில் இப்போ நஷ்டத்தை நோக்கி போயிட்டுருக்காருன்னு சொல்கிறாங்க. பட் இந்த கதையில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா என்னென்னா, அம்பானி சொல்கிற முக்கியமான ஒரு மூணு விஷயம் எனக்கு பிடிச்ச விஷயம் தமிழ்லேயே நான் சொல்கிறேன். அம்பானி சொன்ன விஷயம் என்னென்னா, அவர் மூணு விஷயத்த நம்ம இந்திய மக்களுக்கும் இல்லைன்னா கனவு காண்றவங்களுக்கும் சொல்கிறார். அம்பானி வந்து, அதாவது அப்துல் கலாமுக்கு முன்னாடியே கனவு காணுங்கள், கனவை வந்து நினைவாக்குற வரையும் கனவு காணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தவர். அவர் தான் முத முறையாக சொன்னது. அதுக்கப்புறம் அவருடைய முக்கியமான மூணு கோட் என்னென்னா, நம்ம கனவை நினைவாக்கிறதுக்கு நம்ம உழைக்கல அப்படின்னா மற்றவன் கனவை நினைவாக்கிறதுக்கு நம்மளை வச்சு வேலை வாங்குவாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது நம்ம கனவை நம்ம உண் நம்ம நினைவாக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதை நம்ம தவறிட்டோம் அப்படின்னா மற்றவங்களுடைய கனவு இருக்குல்ல, அந்த கனவை நினைவாக்கிறதுக்கு நம்மளை பயன்படுத்திப்பாங்க.
அதனால் நம்ம கனவு என்னவோ அதை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது என்னென்னா, இந்தியாவுடைய முன்னேற்றம் சுயதொழில் பண்ணுறவங்கள்ட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். மூணாவது என்னென்னா, சுயதொழில் பண்ணுறதுங்கிறது என்ன தெரியுமா, ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இந்த மூணு தான் அம்பானியோடைய அந்த கோட்டில் எனக்கு பிடிச்ச விஷயம். ஒரு மனுஷன் ஐநூறுரூவாயிலேருந்து two point nine billion dollars சம்பாதிக்க முடியும் அப்படின்னா, அதுவும் சாதாரண குடும்பத்துலேருந்து வந்து சாதாரண எந்த விதமான படிப்பறிவும் இல்லாமல் அனுபவ அறிவை வச்சு மட்டுமே ஒருத்தன் பண்ண முடியும்னா நம்மளால் பண்ண முடியாதா? இந்த கதையை நம்ம ஒரு முன் உதாரணமாக வச்சு நம்ம வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற முதல் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து வச்சு நம்ம லைஃப்பில் இந்த அளவுக்கு வாழணுங்கிறது அம்பானி சொல்லிட்டு போன அவர் வாழ்க்கை மூலயமா சொல்கிற ஒரு சின்ன வேண்டுகோள்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். எழுமீன் விழுமீன் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமீன். நன்றி.